வணக்கம். இன்றைய ஜீவா சினிமாவில் மதகஜராஜா விஷால் நடித்திருக்கிறார். விஷால் சந்தானம், ஏன்னா சந்தானம் அந்த அளவுக்கு ஈக்குவலாக நடித்திருக்கிற படம். ஆர்யா சும்மா ஒரு சீனுக்கு வர்றாரு. சுந்தர்சி என்னுடைய இயக்கம், அதுதான் எங்க மெயின். இந்த படத்தினுடைய தேட்டருக்கு எல்லாரும் வர்றதுக்கு காரணம் விஷாலோ அஞ்சலியோ வரலட்சுமியோ கிடையாது. கண்டிப்பாக சுந்தர்சி சந்தானம் இந்த காம்பினேஷனை நம்பி தான் தேட்டருக்கு வராங்க. 12 வருஷம் கழிச்சு எடுத்திருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் அவுடேட் ஆயிருக்குமே, எவ்வளோ விஷயங்கள் எடுத்து வந்துருச்சு, டெக்னாலஜி வைஸ் வந்துருச்சு, கதை சொல்லுகிற விதம் எல்லாமே மாறிடுச்சே அப்படின்னு எடுத்தாலுமே அந்த இது எதுவுமே இல்லாமல் அந்த சுந்தர்சி பாணிங்கிற கான்செப்ட் அப்படியே இருக்கு. ஏன்னா சுந்தர்சி எடுக்கிற பாணி வந்து அவ்வளோ சீக்கிரம் அவுடேட் ஆகாது. நான் இப்போ சொல்கிறேன், மேட்டுக்குடி படம் இப்போ நீங்கள் சன் டிவியில் போட்டாலும் பார்ப்பீங்க. மேட்டுக்குடி உள்ளே தளித்தா இப்போ போட்டாலும் அதுக்கு ஒரு ஆடியன்ஸ் இருக்கு. ஏன்னா மேட்டுக்குடி படத்தில் அப்டேட் ஆகிறதுக்கு என்ன இருக்கு? ஒரே ஊரு, தாத்தா பேரன் பேத்தி கார்த்திக்கு, அதுல ஒன்றும் பெரிய மாற்றம் வரப்போகுது இல்லை சமூக அமைப்புல. அது பாட்டுக்கு படம் ஓடும், அவ்வளோதான். பொண்ணுக்காக சண்டை, லவ், சொத்து, இதுன்னு மாதிரி ஓடும். அதே மாதிரி தான் 13 வருஷத்துக்கு முன்னாடி சுந்தர்சி படம் எடுத்தது இப்போ நீங்கள் பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா காதல் அதே லவ் தான், அதே லவ்ஸு, அதே காமெடி. சுந்தர்சி படத்துல என்ன இருக்க போகுது உங்களுக்கு? வந்து எக்கு தப்பா காமெடி இருக்கும், ஏகப்பட்ட கிளாமர் இருக்கும். அதே கான்செப்ட் தான் படம் முழுக்க, ஜோக்கு, காமெடி, கிளாமர். அதில் அஞ்சலி, அஞ்சலிக்கு பத்தாதுன்னு வரலட்சுமி, ஒரு கதாநாயகி நிற்கிற மாதிரி இருந்தால் இன்னொரு கதாநாயகி என்ட்ரி ஆயிடுவாங்க. அப்புறம் மூணாவது கதாநாயகி, அதே பாணி தான். அதனால் படம் வந்து அந்த பேட்டர்னில் இருக்கிறதுனால மக்களுக்கு வந்து பெருசாக வந்து லாஜிக் எதிர்பார்க்க மாட்டாங்க. சுந்தர்சி படத்தில் யாரும் லாஜிக் கேட்டால் வர போகிறாங்க? நோ லாஜிக் ஒன்லி மேஜிக்குங்கிற அதே கான்செப்ட் தான் படம். ஓகே, இப்போ உள்ள அந்த படத்துக்கு வணங்கான், கேம் சேஞ்சர் ரெண்டுமே பெரிய அளவில் கமர்ஷியலாக கை கொடுக்கலங்கிறப்ப இந்த படம் வந்து எடுபட்டுருச்சு. நான் இதை ஏற்கனவே சொன்னேன், பொங்கல் படங்களை பற்றி பேசும்போதே சொன்னேன், எனக்கு என்னமோ கேம் சேஞ்சராக சுந்தர்சி தான் இருக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு ஊகத்தில் சொன்னேன். ஆனால் எனக்கு என்னமோ இப்போ பொங்கல் படங்கள்ல இதுதான் கமர்ஷியலான படம், சமூக மாற்றத்துக்கான படம்லாம் சொல்ல முடியாது. அப்படி சுந்தர்சி சொல்லவும் இல்லை. வழக்கமான கமர்ஷியல் மசாலா படத்தை எந்த அளவுக்கு சுவையாக தர முடியுமோ அந்த விதத்துல வந்து இந்த படத்தை தந்திருக்காரு. இதுல மிகப்பெரிய விஷயம்னா 13 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு எடுத்த படம். சுந்தர்சியா தான் சொல்றாரு, இப்போ 13 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படத்தை இப்போ இருக்கிறீங்க, ஏதாவது வரவேற்பு இருக்குமா, ரெஸ்பான்ஸ் இருக்குமா? ஏன்னா இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சுன்னு நினைச்ச ஒரு விஷயம், இனி அவ்வளவுதான், போட்டது போட்டதுதான் அப்படின்னு. அது வந்து இப்ப திருப்பி அவங்களுக்கு ஒரு கலெக்ஷனும் ஒரு லாபமும் தருதுங்கிறப்ப பரவாயில்ல. 13 ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த டீமுக்கு போட்ட உழைப்பு கிடைத்த பரிசு ஒரு லேட்டா கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
படத்துல வந்து கதைங்கிற மாதிரி நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா கதைன்னு ஒன்று இருந்தால் தானே சொல்ல முடியும். கதையெல்லாம் ஒன்றும் கிடையாது. படத்துல ஹீரோ கெட்டவனை ஜெயிக்கிறான், அதான் அந்த வழக்கமான கான்செப்ட். அதை எவ்வளோ காமெடியாக சொல்ல முடியுமோ அவ்வளவு காமெடியாக சொல்லியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கு வந்து சுந்தர்சி படத்துல வழக்கம் போல நகருது. செகண்ட் ஹாஃப்ல தான் கதைன்னு ஒன்று இருக்கு. அதுல எவ்வளோ சுவாரஸ்யமாக அதை கொண்டு போக முடியுமோ, ஆக்ஷன், விஷால் உடம்பை வச்சு எந்த அளவுக்கு ஆக்ஷன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு காமிச்சிருக்கிறாங்க. முக்கியமாக சந்தானத்தை சொல்லணும். ஏன்னா சந்தானம் வந்து இந்த படத்துல வந்து இப்போ ஹீரோங்கிற பேர்ல சந்தானத்தை பார்த்து நிறைய ஃபெயிலியரை பார்த்துட்டோம். அது பெரிய அதிருப்தியா இருக்கு. சந்தானம் காமெடியனா இருந்தப்ப, அதாவது அவருடைய ஃபுல் ஃபார்ம்ல அவர் இருந்தப்ப வந்த படங்கிறது அப்படியே தெரியுது. ஒரு மாதிரி ரசிகர்களுக்கு அது வந்து ஒரு புதுவித அனுபவத்தை தருது. எப்பா சந்தானத்தை பார்த்துட்டோம் அப்படின்னு. இப்போ உள்ள சந்தானம் தான் காமெடியன் இல்லைங்கிறத மறந்து நான் ஒரு ஹீரோங்கிற இமேஜுக்கு வந்ததுனால அசல் காமெடியன் சந்தானம் யார் அப்படிங்கிறத இந்த படத்துல நம்ம பார்க்க முடியுது. இன்னும் சொல்ல போனா சந்தானம் வந்து இந்த பாடி ஷேமிங், உருவக்கேலி, பெண்களை வந்து இழிவுபடுத்துறது, இந்த மாதிரி ஜோக்குகள் தானே பண்ணுவாரு. இந்த படத்துலையும் லைட்டா அப்படி இருந்தாலும் ரொம்ப அருவருக்கிற மாதிரியான ஆபாசமான ஜோக்குகள் இல்லை. சந்தானம் ஜோக்காவே இருந்தாலும் கொஞ்சம் டீசெண்டா இருக்கு, ரசிக்கிற மாதிரி இருக்கு. நொடிக்கு நொடி வர்றது வந்து அவ்வளோ ஜாலியா இருக்கு. குறிப்பா எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து, கல்யாண வேலை ஆரம்பிக்க போறீங்களா, நல்ல நேரம் பாருங்கங்குவாங்க. நல்ல நேரம், எங்க விட்டு பிள்ளை, என்னென்ன இதே கனி, எல்லாமே பார்த்துட்டோம் அப்படிங்கிறாரு. அந்த டைமிங் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால இந்த மாதிரி சந்தானம் பண்ணியிருப்பது வந்து கொஞ்சம் சென்ஸ் ஆஃப் ஹியூமர்னே சொல்லலாம். வழக்கமா வந்து அவர் வந்து பண்ணக்கூடிய பாடி ஷேமிங்லேருந்து கொஞ்சம் விடுபட்டு வித்தியாசமா சந்தானம் ட்ரை பண்ணியிருக்கிறாரு. 13 வருஷத்துக்கு முன்னாடி 13 வருஷத்துக்கு முன்னாடிங்கிறது நல்லா இருக்கு. சுந்தர்சி படங்கள் எல்லாவற்றிலும் பார்த்தீங்கன்னா பெரிய புரட்சியோ ஒரு நான் இந்த மெசேஜ் சொல்றேங்கிற மாதிரி எதுவும் இருக்காது. ஆனால் சுந்தர்சி படத்துல ஒரு விஷயம், நீங்க எல்லா படங்களையும் பாருங்களேன், பண்ணையார்களுக்கான பிம்பத்தை உடச்சு விட்டுருவார். கெட்ட பண்ணையார்கள் இல்லை, நல்ல பண்ணையார்களுக்கான பிம்பத்தை உடச்சு விடுவார். இந்த பண்ணையாரு, பணக்காரன், ஊர்ல பெரிய மனுஷன், நான் அப்படியாக்கும் இப்படியாக்கும் இப்படி பேசிக்கிட்டு இருக்க எல்லா குரூப்பையும் உடச்சு விடுவார். அதை பிரேக் பண்ணி விடுவார். டே நீங்களாம் ஒரு ஒன்னத்துக்கு இல்லாத வெங்காயங்கள் தான் அப்படின்னு பண்ணிடுவார். மேட்டுக்குடியிலே பாருங்களேன், ஒருத்தன் சாமியார் வேஷம் போட்டு அந்த ஒரு பெரிய புனித பிம்பத்தை வச்சிருப்பான். டே அவருக்கு ஒன்றும் இல்லடா, ஒரு டுபா குருங்கிறத சீன்ல படத்துல உடச்சு விட்டுருவார். வில்லனாவும் உடச்சு விடுவார், காமெடியனாவும் உடச்சு விடுவார். ஜெமினி கணேசன் ஊர் பெரியவர், பண்ணையாரு, ஜமீன்தார் மாதிரி காமிப்பாங்க. கடைசியில தனியா கூட்டு பார்த்தா தண்ணி அடிச்சுட்டு புலம்புவாரு, அப்படின்னு லெஃப்ட் அப்படின்னு கவுண்டமணி ஜோக்கு. ஏ அப்பா, அந்த பேரங்கிட்ட பண்றான், இந்த கிழமை நம்மகிட்ட பண்ண மாட்டானே அப்படின்னு. அதனால எல்லா பிம்பத்தையும் உடச்சு விடுவார் இந்த சொசைட்டில. இப்ப கே எஸ் ரவிக்குமார் படத்துல பாருங்களேன், பண்ணையார்கள் கடைசி வரையும் அந்த கெத்து, அந்த குடும்பம், விழுமியங்கள் அவங்களுக்குன்னு ஒண்ணு உண்டு. பெண்ணாசை கிடையாது, மண்ணாசை கிடையாது, ஊருக்காகவே வாழ்வாங்க. இப்படிதான் ஜமீன்தார்கள் பண்ணையார்கள் இருப்பாங்க, நல்ல பண்ணையார்கள் அப்படிதான் இருப்பாங்க, அவங்க தான் ஹீரோ, அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் நாட்டாம, இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் வச்சிருப்பாரு. அதே இதுல பங்காளி ஒருத்தன் கெட்டவனா இருப்பான், அவனோட சண்டை போட்டு ஊர் மக்களை காப்பாத்துவாங்க, அது வேற. ஆனால் சுந்தர்சி படத்துல நல்ல பண்ணையார்கள் நல்ல ஜமீன்தாருன்னு காமிக்கிறாங்கல்ல, ஹீரோவோட தாத்தா, அவங்களையே டுபாக்குருன்னு உடச்சு விட்டுருவாரு. லேடிஸ் விஷயத்துல வீக்கா இருப்பான், குடிகாரனா இருப்பான், இப்போ இவங்க தான் பண்ணையார் ஜமீன்தாரா இருக்காங்கிறத ரொம்ப சீரியஸான அரசியலா பேச மாட்டாரு, போற போக்குல காமெடியா காமிச்சு விட்டுருவாரு. இந்த அரண்மனைன்னு ஒரு படம் வந்துச்சுல, இந்த பேய் படம், அதுல சந்தானம் சொல்வார்ல, இந்த ஜமீன்தார் தாத்தா எங்க பாட்டியை வச்சிருந்தாரு, அந்த வேலை பார்த்தா எனக்கும் இதுல சொத்து உண்டு அப்படிங்கிறது. இதெல்லாம் அந்த ஜமீன்தார்களுக்கான பிம்பத்தை உடைச்சு விடுறது. ஜமீன்தார்கள்னாலே அது ஊருக்கு கொடுத்தவங்க வள்ளல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்டை சினிமாக்கள் உருவாக்குச்சுல. சுந்தர்சி பாருங்க, அதை எல்லாத்தையும் உடைச்சு விட்டுருவார். எல்லாத்தையும் ஒரு காமெடி சீன்ல வச்சு யாரு பெரியவர் என்ன அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் போற போக்குல காமெடிங்கிற பேர்ல பண்றது சுந்தர்சி படங்கள் முழுக்க. நான் சொல்ற விஷயம் சுந்தர்சி படங்கள் எல்லாம் நீங்க கவனிச்சிருந்தீங்கன்னா நுட்பமா தெரியும். உள்ளத்தளித்தால பாருங்க, கார்த்திக்கோட அப்பா வந்து ஒரு பெரிய பணக்காரர், மிலிட்ரியில பெரிய ஆளு, ஸ்ட்ரிக்டா இருக்கணும், காலையில 5 மணிக்கு எந்திரிக்கணும், ஒழுக்கமா இருக்கணும்பாரு. இவ்வளவு ஓவரா பேசக்கூடியவர் ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் அப்படி இப்படின்னு கடைசியில காமிச்சிட்டு கடைசியில மணிவண்ணன் பிய முன்னாடி ஒரு லேடி முன்னாடி அவர் பின்னாடியே போய்கிட்டு இருப்பார், ஜொல்லு விட்டுக்கிட்டு வடிஞ்சிக்கிட்டே இருப்பார். கவுண்டமணி கேட்பாரு, டேய் நீ என்ன பெரிய ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர்னு கடைசியில எப்படி இருக்கான் பாரு உங்க அப்பன் அப்படிங்கிற மாதிரி கவுண்டமணி. அதனால எல்லாருக்கான விஷயங்களையும் இந்தந்த உறவுகள் இந்தந்த அமைப்புகள்னாலே ரொம்ப புனிதமானவர்கள் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை அப்படிங்கிறத சுந்தர்சி வந்து தன்னுடைய படங்களை சொல்லிக்கிட்டே இருப்பார். அது மேட்டுக்குடியா இருந்தாலும் உள்ளத்தை அளித்தாவா இருந்தாலும், உனக்கா எல்லாம் உனக்கான்னு ஒரு படம், மினு சக்கரவர்த்தி படம், கார்த்திக் நடிச்சிருப்பாங்க, ரொம்ப ஆமா ரொம்ப தான் ஹீரோயின். அதுலேயே வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்தை வந்து அந்த ஊர்லயே பெரிய மனுஷன் மாதிரி மினு சக்கரவர்த்தி குடும்பத்தை காமிப்பாங்க கார்த்திக் ஃபேமிலியை. கடைசியில பார்த்தா அந்த ரசகுல்லா இது குலோப்ஜான் வைக்கல அப்படின்னு கல்யாணத்துல கடைசியில இந்த பெரிய மனுஷங்க சண்டை போடுறது இருக்குல்ல, டே நீ அதை எடுத்துட்டு போட்டே, நீ இது இப்படி போயிட்டேன்னு காக்கா ராதாகிருஷ்ணன் மினு சக்கரவர்த்தி அப்படி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க. இந்த ஊர்ல பெரிய மனுஷங்கன்னு இருந்தாலே அவங்கள ஓகே டுபாக்கூர்னு காமிச்சு விட்டுருவாரு சுந்தர்சி. அந்த ஒரு ட்ரெண்டு சுந்தர்சிட்ட வந்து ஸ்டைலிஷாவே அதை பண்ணுவாரு. அது எல்லா உறவுகளையும் சிட்டி சைடா கிராமத்து சைடோ பிம்பங்களோட இருக்கிற ஆட்களை உடச்சு விட்டுருவார். ஸோ அந்த ஒரு பேட்டர்ன் சுந்தர்சிட்ட பிடிக்கும். இது 13 வருஷத்துக்கு முன்னாடியான படங்கனால நான் சுந்தர்சி படத்தை ரொம்ப விரும்புறேன். ஏன்னா இப்போ உள்ள சுந்தர்சி ஃபுல்லாக அந்த பேய் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. முழுக்க பேய் 1, பேய் 2, பேய் 3, த்ரிஷா, ஹன்சிகான்னு தமன்னா வரையும் கடைசியில் பேய் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாரையும் பேய் பிடிக்க வச்சுட்டு பேய் ஓட்டுறது, மாரியம்மன் கோயில் கடைசியில் வந்து குஷ்பு வந்து டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. இந்த சுந்தர்சி வந்து அவருடைய பேட்டர்ன் வந்து கொஞ்சம் விலகி ஏதோ மாதிரி வந்துட்டாரு. அவருடைய பேட்டர்ன்ங்கிறது கார்த்திக் தான். மேட்டுக்குடி, உள்ளத்தை அளித்தா, ஈவன் வின்னர், இது எல்லாவற்றையும் அந்த விஷயங்களை வந்து நல்லா பண்ணியிருப்பார். ஸோ இது அந்த ட்ரெண்டிலிருந்து கொஞ்சம் மாறாத சுந்தர்சி, அந்த கலகலப்பு இந்த காலகட்டத்துக்கு முன்னாடி அல்லது கொஞ்சம் பின்னாடி வந்த படங்கனால அந்த சாயல் இருக்கிறதுனால ஒரு சுந்தர்சி படங்களை ஒரு ஸ்கூல் டேஸ்ல ரசிச்சவங்களுக்கு இந்த படம் கொஞ்சம் ரொம்பவே பிடிக்கும். அந்த ஸ்டைல் இருக்கு படம், அது பாட்டுக்கு போகும். திடீர்னு சண்டை வரும், திடீர்னு ஜாலியான சீன் வரும், திடீர்னு ஜோக்கு வரும், திடீர்னு பாட்டு வரும், அப்புறம் ஒரு கிளாமரஸ் சீன் வரும், கொஞ்சம் நெருக்கமான காதல் காட்சிகள் வரும், டயலாக் வரும்.
உடனே காமெடி கூட இருக்க காமெடியன் காமெடி பண்ணுவாப்புல. அந்த வேகத்தில் இந்த படம் வந்து போகுது. படம் வந்து நீங்கள் பாய் ஃப்ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்டோடையும் போகலாம், ஃபேமிலியோட குழந்தைகள் பார்க்குறதுக்கு செம ஜோக்கு செம காட்சிகள் அமைஞ்சிருக்கு. மணிவண்ணன் இறந்த உடனே வந்த படம் நினைக்கிறேன். மணிவண்ணனுக்கு இந்த படத்தை மரியாதை செஞ்சிருக்கிறாங்க. மணிவண்ணன் நடிச்சிருக்கிறாரு. அப்புறம் இதில் முக்கியமான கேரக்டர் நான் சொல்கிறேன், அவர் அந்த சீனை மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. நான் கதையை சொல்லலை. மனோபாலா தான் இந்த படத்தில் வந்து மரண மாஸ், மறைந்த மனோபாலா. இந்த படம் வந்தப்பெல்லாம் அவர் இந்த படம் வந்ததுக்கு அப்புறம் எடுத்ததுக்கு அப்புறம் 13 வருஷம் அவர் இருந்திருக்காரு, இப்போதானே இறந்திருக்காரு. இந்த படம் வந்தால் என் ரேஞ்சே வேறன்னு இருக்காரு. உண்மையிலேயே மனோபாலா சார், நீங்கள் உயிரோட இருக்கும்போது இந்த படம் வந்திருந்தா இதுக்கப்புறம் உங்களுடைய ரேஞ்சே பட வாய்ப்புகள் எல்லாமே வேற லெவலில் வந்துருக்கும். மனோபாலா சார் சொன்னது 100 விழுக்காடு உண்மை. இந்த படம் எந்த அளவுக்கு விஷால் படமோ, எந்த அளவுக்கு சுந்தர்சி படமோ, அதே அளவுக்கு இது மனோபாலா சார் படம். இதை பார்க்கும்போது செம்மையா சிரிக்க வச்சிருக்காரு சார். செத்தும் நம்மளை சிரிக்க வச்சிருக்காரு. இதுக்கப்புறம் நான் அடுத்த வரியை சொல்ல விரும்பல, பார்த்தீங்கன்னா உங்க சுவாரஸ்யம் போயிடும். இந்த வரியை மட்டும் நான் வச்சுக்கோங்க. செத்தும் மனோபாலா சார் சிரிக்க வச்சிருக்காரு, மரண மாஸ். அதுக்கப்புறம் பேசினா நான் கதையை சொல்ற மாதிரி இருக்கும், அதனால நான் சொல்ல மாட்டேன். அதை கேட்காம நீங்க பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கும், நல்லா பாருங்க. இப்படி ஒரு படத்தை கொடுத்துட்டு அந்த படம் ரிலீஸ் ஆனதை ஸ்க்ரீன்ல பார்க்கல. அவர் வேணா இதுல பார்த்துருப்பாரு, நுங்கம்பாக்கம் 4 ஃப்ரேம்ஸ்ல வந்து போட்டு காமிச்சிருப்பாங்க படம் குரூப்பு, அதை பார்த்துருப்பாரு. தேட்டரில் பார்த்துருந்தாருன்னா மனோபாலாவுடைய ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் வேற லெவலுக்கு போயிருப்பார். மனோபாலா ஒரு இயக்குனர், நகைச்சுவை நடிகர், தயாரிப்பாளர் இப்படின்னு திரைத்துறையில பல்வேறு பரிணாமங்களை பயணித்தவர். இதுல வந்து ஒரு நடிகராகவும் விளையாண்டார். எப்படின்னா மகளிர் மட்டத்துல படத்துல நாகேஷ்க்கு ஒரு நேம் கிடைச்சிச்சு பாருங்க படத்துல, அந்த மாதிரி நேம் அந்த மகளிர் மட்டும் படத்துல பண்ணதுக்கு பிறகு அதே பேட்டர்ன்ல சூப்பரா மனோபாலா சார் பண்ணியிருக்காரு. குழந்தைங்களாம் விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரி இருக்கும் அந்த சீனு. ஆனா மனோபாலா வந்து ரொம்ப மாஸ் அந்த சீனு. நீங்க படத்தை பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா மனோபாலாவை பத்தி விசாரிக்காம பாருங்க, உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தபடியா அஞ்சலி. இப்ப அஞ்சலிலாம் நமக்கு ட்ரெண்டில் இல்லை. அஞ்சலி அப்ப இந்த படம் வந்த புதுசுல அவங்க நல்ல நடிகையா நல்ல ட்ரெண்டாகி வந்துகிட்டு இருந்தாங்க. அங்கடி தெரு இதெல்லாம் இந்த படம் வர்றதுக்கு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்திருக்கும். நல்ல ட்ரெண்ட்ல இருந்த நடிகை, அந்த காலகட்டத்தை நினைவுபடுத்துற மாதிரி இருக்கு அஞ்சலி. வரலட்சுமி, நான் கூட வரலட்சுமி இந்த படத்தை ஹீரோயின் ரேஞ்சுக்கு இருப்பாங்கன்னு பார்த்தேன். அப்பயே அவங்க வந்து ஒரு செகண்ட் ஹீரோயின் மற்றும் கிளாமருக்கு ஹீரோயினாக தான் இருந்திருக்கிறாங்க அப்போ அந்த இது பார்க்கும்போது. ஸோ படத்தில் நான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன், கதையை கேட்காதீங்க. கதையை நான் சொல்லவும் முடியாது, ஏன்னா கதைன்னு ஒன்று கிடையாது. படம் ஜாலியாக இருக்குது, நோ லாஜிக் ஒன்லி மேஜிக் அப்படிங்கிற அந்த கான்செப்டை சொல்லி படத்தில் தப்பிச்சுக்க வேண்டியதான். அந்த கான்செப்டை தான் எடுத்திருக்காங்க. ஆனால் ஒன்றே ஒன்று சுந்தர்சி போன்றவர்கிட்ட சொல்கிறேன், நீங்களாம் ஒரு மாடர்னான ஆட்கள் தான், ஒரு மாதிரி கொஞ்சம் பூமர்த்தனமான ஆள் கிடையாது நீங்கள்.
எத்தனை காலத்துக்கு ஒரு கதாநாயகன் 3 பெண்களோட டூயட் பாடுற மாதிரியான விஷயத்த ரொம்ப சகஜமாக நீங்கள் காமிக்கிறீங்க? ஏன் ஒரு ஹீரோயின் 3 ஹீரோவோட ஆடுற மாதிரியான காலகட்டத்தை ஏன் நீங்கள் இன்னும் கொண்டு வரல? நீங்கள் கொண்டு வரலன்னா அடுத்த வரப்போகிற இயக்குநர்கள் கொண்டு வர போகிறாங்க. ஸோ ஒரு ஆண் 3 ஹீரோயின்ஸோட இருக்கிறத ரொம்ப சகஜ மாதிரியும் ரொம்ப இயல்பாக காமிச்சிட்டு இருக்கீங்க. இது உலகம் சுற்றுவாலிபன் காலத்துலேருந்தே இருக்குது. கடைசியில் 2 எம்ஜிஆர் 3 ஹீரோயின். அந்த தம்பி எம்ஜிஆருக்கு வந்து 2 ஹீரோயின், மூத்த எம்ஜிஆருக்கு மஞ்சுளான்னு நினைக்கிறேன், ரெண்டா தம்பி எம்ஜிஆருக்கு வந்து லதாவும் ஒரு நடிகை இருப்பாங்க, சந்திரகலான்னு எனக்கு சரியா பேர் தெரியல. 2 ஹீரோயினையும் 2 பேரையும் லவ் பண்ற மாதிரி கல்யாணம் பண்ணிக்க போற மாதிரி டாட்டா காமிச்சு படத்தை முடிப்பாங்க உலகம் சுற்று வாலிபன்ல. அந்த ரேஞ்சுக்கு விஷாலுக்கும் நீங்க ட்ரை பண்ணியிருக்கீங்க. அது 1972, பட் 2024லயும் அதே பேட்டர்ன் தான் இருக்கா அப்படின்னு இனி பெண் படைப்பாளிகள் பெண் இயக்குநர்கள் படம் எடுக்கும்போது அந்த ட்ரெண்டில் யோசிக்கணும். எத்தனை காலத்துக்கு தான் ஒரு ஆணுக்கு 3-4 பெண்கள் இருப்பது ரொம்ப இயல்பு அப்படிங்கிறத இந்த திரைப்படங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கும். ஜோக்குங்கிற பேர்னாலும் சீரியஸ்லேயும் சென்டிமெண்ட்டாகவும் இல்லை இதுதான் சரி அப்படிங்கிற மாதிரியும் பல படங்கள் வந்துருச்சு. இந்த படமும் அந்த ட்ரெண்ட்லேயே எடுக்கிறாங்க. ஆனால் சுந்தர்சி போன்றவர்கள் இதை உடைச்சு இதுக்கு ஆப்போசிட்டாக எடுங்க. பெண்களும் 2-3 ஹீரோவை லவ் பண்ணி மூணாவதாக ஒரு ஹீரோவை கல்யாணம் பண்ணுற மாதிரி, இல்லை 3 பேரையும் லவ் பண்ணி ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணுற மாதிரி 3 பேருடைய டூயிட் பாடுற மாதிரி எடுங்க. ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்க? இது நியாயம்னா அது நியாயம் இல்லையா? எத்தனை காலத்துக்கு இந்த மாதிரியான படங்கள் எடுப்பீங்க? ஸோ படம் ஜாலியான படம், வழக்கமான சுந்தர்சி படம். சுந்தர்சி படத்தில் என்னெல்லாம் இருக்கும்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்களோ அது எல்லாமே இருக்கும். படத்தை வந்து நீங்கள் எந்த விதமான ஒரு விமர்சன பார்வையுடனோ இந்த படத்தில் இதில் இடிக்குதே அது இடிக்குதேலாம் இல்லாமல் போய் உட்காந்தீங்கன்னா படம் ஜாலியாக இருக்கும். மதகஜ ராஜா இந்த பொங்கலுக்கு எனக்கு தெரிஞ்சு அதுதான் டாப்பில் இருக்குன்னு நினைக்கிறேன் கமர்ஷியல் படங்களில். இது மாதிரியான திரைப்படங்களுடைய விமர்சனங்கள், இதுக்கு பின்னாடி உள்ள நுட்பமான அரசியல், இது குறித்தெல்லாம் நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.